ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரொம்ப சூப்பராக அண்ட் வந்து ஹெல்த்தியாக நம்ம சாஸ் எதுவுமே சேர்க்காம சிக்கன் ரைஸ் வந்து செய்ய போகிறோம். ஸோ இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து நம்ம சிக்கன் 65 பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கலருக்காகத்தான். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு இது கூடவே ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை சேர்த்துக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாவெல்லாம் சிக்கனோட ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கும் பொழுது தான் அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி வந்ததும் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம். நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்க சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். ஸோ அதனால் தண்ணி சேர்க்க வேணாம். அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 15 டு 20 நிமிஷம் வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஊற விட்டுடுங்க. அப்போ தான் வந்து சிக்கன் நல்லா ஊறி நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. 20 நிமிஷம் போல் நான் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் எப்போ நீங்கள் ஆயிலில் போட்டு பொரிக்கிறீங்க அப்படின்னாலும் இது போல் ஒன்று ஒன்றா போட்டு சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி வந்து எல்லாம் ஒட்டிக்கும், அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒவ்வொரு பீஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் சேர்த்து ஒரு 2 டு 3 நிமிஷம் பாயில் பண்ணிக்கோங்க. உடனே நீங்கள் வந்து திருப்பாதீங்க. ஒரு 2 டு 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும் ஒரு பக்கம். இதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆயிலிருந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், சிக்கன் 65 வந்து சூப்பராக மசாலா உதிராமல் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாமல் கடையில் வாங்குறது போலவே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த சிக்கன் 65 வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ரைஸ் செய்யறதுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆயில் வந்து கூடுதலாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா கண்ணாடி பதம் வரணும்.
அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம். இது கூடவே பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். பீன்ஸ் வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து ஆயிலே ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து தண்ணி விட்டு நம்ம வேக வைக்க போகிறதில்ல. ஸோ நம்ம வந்து ஆயிலில் தான் வேக வைக்கணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நார்மலாக நம்ம பொரியல் செய்கிறது போல் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு இதில் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு முக்கால் பாகம் வந்து நல்லா குக் ஆகிருக்கணும். ஸோ ஆயிலே வதக்கி விட்டுடுங்க. ஒரு 2 to 3 நிமிஷத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா வந்து குக் ஆகிடும். இடையிடையில கலந்து விட்டுடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா கலந்து விட்டு வேக வச்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு 3 to 4 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா வேக வச்சுக்கணும். குறிப்பாக தண்ணி சேர்க்காம ஆயிலில் வேக வச்சுக்கோங்க. ஒரு டைம் வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவெல்லாம் நல்லா ஒன்று சேர வரணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்துருச்சு. நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கனை இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வடித்த சாதம் சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க இந்த அளவுகள் பார்த்திங்கன்னா 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ சாதம் சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் வந்து நல்லா வெஜிடபிள்ஸோடு கலந்து வரது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் ரைஸுக்கு பார்த்திங்கன்னா மெயின் சிக்கன் வந்து நிறைய போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்போது பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இதில் எந்த சாஸுமே சேர்க்கலை. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியாக அண்ட் சூப்பராக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாஸ் சேர்க்காமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.